தான்டா இவ்வளவு வா, இந்த பாரு உலகத்தை சுத்தணும் அவ்வளவுதானே. ஒருத்தன் வண்டி எடுத்துட்டு போயிட்டான், அது போனது போனதாவே இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பனும் எங்க அம்மாவும் தான் எனக்கு உலகம். இது உண்மையா பொய்யான்னு கேட்டான். என் அப்பா ஆத்தா தான்டா எனக்கு உலகம், என்னுடைய உலகமே என் அப்பா தான், என்னுடைய இன்னொரு உலகமே என் அம்மா தான். உலகத்தை நான் ஏன் போய் தனியா சுத்தணும்? எவ்வளவு ஏமாத்துக்காரன் பாத்தீங்களா? சுத்த முடியல, இதுதான் உண்மை. வண்டி இல்ல, அதனால போக முடியல. அது ஏன் ஒத்துக்கணும் நான் தோல்விய? அங்க யோசிச்சான் பாருங்க. இது திருவிளையாடல் கதைக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்னைக்கும் அது யூஸ் ஆகுது. அப்போ வண்டியே இல்லாத அந்த பையன் வண்டியில போக முடியாததுனால என்ன சொன்னான்? என் அப்பாவும் அம்மாவும் தான் எனக்கு உலகம், நான் ஏன் தனியா போய் உலகத்தை சுத்தணும்? எங்க அப்பா அம்மாவை சுத்திட்டா உலகத்தை சுத்துறதுக்கு ஈக்குவல் தானேன்னு கேட்டான். பக்கறவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. இவன் எவ்வளவு கரெக்டா யோசிக்கிறான் பாத்தியா? ஆமாப்பா, சந்தேகமே இல்லை, அப்பா அம்மா தான் உலகம் தான், அப்ப நான் ஏன் சுத்தணும்? தான் இப்பயே சுத்தி வாங்கிக்கிறேன்னு ஒரு சுத்து சுத்தினா குடுப்பழத்தன்னு வாங்கிட்டான். சக்சஸ். இப்போ போன பையன் என்னானா சுத்திக்கிட்டே இருக்கிறான். ஆஹா, அவங்க அம்மா எவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்றாங்க பாத்தீங்களா? இதான் தாயோட அன்புன்றது. அதான் ஒரு கிளாப் பண்ணிடலாமே, தாய் அன்பு. பாவம் பையன் சுத்த போயிட்டான், சுத்திக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு பழம் கிடைக்குதோ இல்லைன்னா கிடைக்காது. ஏன்னா பெரிய பையன் வாங்கிட்டான் அந்த பழத்தை. இப்ப இந்த இடத்துல பழம் வாங்கினது விஷயமே கிடையாது, பழம் கொடுத்தது விஷயமே கிடையாது. உங்களுக்கு இதுல ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் இருக்கு, என்ன தெரியுமா? அந்த சுத்திட்டு வந்தவன் யாரு? முருகன். அவருக்கு பழம் கிடைச்சதா? முருகனுக்கு புஷ்ன்னு கிடைச்சிருச்சு, ரிசல்ட் அவ்வளவுதான். ஏன் பழம் கிடைக்கல அவருக்கு? அண்ணன் வாங்கிட்டான். சரி, அண்ணன் எப்படி வாங்கினா? ஆஹ், உலகத்தை சுத்துறதுக்கு பதிலா அப்பா அம்மாவை சுத்தினான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நீங்க யோசிக்கணும் ஒரு விஷயம். இப்ப முருகனுக்கு இருந்தது நாலேஜ் தான். உலகத்தை சுத்தக்கூடிய நாலேஜ் அவனுக்கு தெரிஞ்சது. அதனால வண்டி எடுத்தா உலகத்தை சுத்திட்டு வந்துட்டான். நாலேஜ் உள்ளவனுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனா விநாயகன் என்ன பண்ணான் தெரியுங்களா? அவன் நாலேஜை கொஞ்சம் ஷார்ப் பண்ணான், கொஞ்சம் கூர்மையாக்கினான். அதாவது முருகன் கிட்ட இருந்தது வெறும் புத்தி மட்டும்தான். ஆனா விநாயகன் கிட்ட இருந்தது புத்தி கூர்மை. அந்த கூர்மையான புத்தி தான் அவனுக்கு ஒரே செகண்ட்ல வா அந்த பழத்தை வாங்கி கொடுத்துச்சு. வெறும் புத்தி இருந்ததுனால முருகனுக்கு பழமும் கிடைக்கல. கடைசியில கோபம் வந்து எங்க போய் நின்னான்? இன்னைக்கு நம்பர் ஒன் கோவில் எதுன்னா தமிழ்நாட்டுல பழனி. திருவண்ணாமலை போறோமோ இல்லையோ, பழனி கம்பல்சரி போகணும். பழனி போயிட்டு என்ன சொல்லி ஆகும்? நாங்க படிக்கட்டு ஏறும் போது வெற்றிவேல் முருகனுக்கு, அவ்வளவுதான். அரோகரா போடுறோமோ இல்லையோ, மெயினா என்ன கிடைக்கணும் அங்க? அவ்வளவுதான். எடுத்து அப்படி நக்கிட்டாதான் நமக்கு ஒரு சந்தோஷமே, முருகனுடைய அருள் கிடைச்ச மாதிரி. சோ இப்படி ஒரு ப்ராசஸ் நடந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இதுல நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைய உலகத்துல, இந்த போட்டியான உலகத்துல நாம வெற்றி அடையணும்னு முடிவு பண்ணிட்டா, அது எங்க இருந்தாலும் சரி, ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, வீட்டுல வாழ்றதா இருந்தாலும் சரி, ஒரு சமுதாயத்துல வாழ்றதா இருந்தாலும் சரி, ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அங்க புத்திக்கு வேலையே இல்லை. எதுக்கு தான் வேலை? புத்தி கூர்மைக்கு தான் வேலை. புத்தியை கொஞ்சம் கூர்மையாக்கணும். புத்தியை கூர்மையாக்குறவனால மட்டும்தான் இந்த உலகத்துல ஜெயிக்க முடியும். இந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் லேர்னிங் உங்களுக்கு அதுதான். ஃபர்ஸ்ட் லேர்னிங்னா ஒரு கிளாப் பண்ணி ஏத்துக்கணும். So it's your learning. எங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம், இப்ப என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க லைஃபுக்கு? அது சொன்னா உங்களுக்கு குவைத் சாக்லேட் ரெடியா இருக்கு, ஐ மீன் ஞானப்பழம் ரெடியா இருக்கு. இப்ப நீங்க கத்துக்கிட்டது என்ன பாருங்க. பேரண்ட்ஸ் கத்துக்கிட்டாங்க உங்களுக்கு முன்னால. ஆ, யாரும் சொன்னீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. அவங்க பேரு?
அம்மு.
ஆ ஆ உங்க ஸ்கூல் குழந்தைங்க இருக்காங்களா இங்க?
அம்மு. இருக்காங்க சார்.
என்ன கிளாஸ் படிக்கிறாங்க?
நைன்த்து படிச்சுட்டு இருக்காங்க.
ஆ சரி, இப்ப என்ன கத்துக்கிட்டோம் சொல்லுங்க.
புத்தியோட இருக்கிற லைஃப் இல்ல, புத்தி கூர்மையோட இருக்கிறது தான் லைஃப்னு சொல்லிக்கிறேன்.
Very good. பாருங்க, வழக்கமா குழந்தைக்கு தான் வந்து செல்லமா பேர் வைப்பாங்க. அம்மூல். அம்மாவே அம்மு தான். அப்ப அம்மாவே அம்முன்னா அவங்க குழந்தை அமுல் பேபியா தான் இருப்பாங்க. இப்ப அவங்க அம்மா அம்மா சொல்லியிருக்காங்க, புத்தி கூர்மையோட இருந்தாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த புத்தி கூர்மை உள்ள கடவுளுக்கு என்ன பேரு? விநாயகர். நல்லா யோசிங்க, முருகனுக்கு புத்தி இல்ல, விநாயகருக்கு தான் புத்தி கூர்மை அதிகமா இருந்தது, அதனால ஜெயிச்சார். நம்ம பள்ளிக்கூடத்தோட பேர் என்ன? முழு பேர் என்ன? Vinayaga Vidhyalaya matric higher secondary school, Sri Vinayaga Vidhyalaya. இதுலயே தெரிஞ்சிருக்கும், இதுல ஒரு பெரிய சீக்ரெட் இருக்கு. இங்கே படிக்கக்கூடியவர்கள் யாரும் புத்திசாலிகள் அல்ல, புத்தி கூர்மை படைத்தவர்கள் என்றுதான் அர்த்தம். அப்போ இத்தனை அதிபுத்திசாலிகளை உருவாக்கக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய எனது ஆருயிர் நண்பர் விஸ்வா அவர்கள் எப்படிப்பட்ட புத்தி கூர்மை உள்ளவர்னு இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் சாதாரணமா இதுக்கு விநாயகான் பேர் வைக்கல, சாதாரணமா அந்த ஸ்கூலுக்கு விநாயகான் பேர் வைக்கல, காரணத்தோட தான் வச்சிருக்கிறார். அப்ப இங்க வரக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் யாருமே வரும்போது எப்படினாலும் வரலாம். இந்த ஸ்கூல் முடிச்சுட்டு போகும்போது அவங்க எப்படிப்பட்டவங்களா போவாங்க? புத்திசாலிகளா போவாங்களா? புத்தி கூர்மையானவர்களா போவாங்களா? ஆஹ் அதுதான் சிம்பாலிக்கான ஒரு மெசேஜ் அதுதான். சோ நாம கூர்மையா இருந்தாதான் ஜெயிக்க முடியும். அதை வந்து அம்மா அவங்க சொல்லிட்டாங்க. முதல்ல அவங்களுக்கு குவைத் சாக்லேட் கொடுத்துடலாமா? எனக்கு தெரிஞ்சு முதல் ஞானப்பழத்தை அவங்க தான் வாங்குறாங்க. அதை நாங்க கொடுக்கறத விட நம்ம விஸ்வா சார் கையால கொடுத்தாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். Sir please come. Sir நீங்க இங்க வந்துருங்க சார், அங்கேயே போனீங்க, வாங்க இங்க உட்காருங்க வாங்க. சிவனும் சக்தியும் சேர்ந்தாதான் மாசு. ஏன் சிவனை மட்டும் கூப்பிடணும், சக்தி எங்க போனாங்க? திருமதி விஸ்வா அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். பிளீஸ் மேடம் வாங்க.
பாருங்க, குவைத்து சாக்லேட் களை கட்டிடுச்சு. இன்னும் ஆஃப் அன் ஹவர்ல இந்த பாக்ஸ் காலி ஆகணும். என்னுடைய ஆசை அதுதான். எல்லாருமே ஆன்சர் பண்ணி இதை காலி பண்ணிடணும். ஓகேங்களா? தேங்க்யூமா. உட்காருங்க. சரிடா, இப்ப நாம ஃபர்ஸ்ட் லேர்னிங் நமக்கு கிடைச்சிருச்சு. ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா புத்தி மட்டும் போதாது. We don't want only knowledge, we should want the sharpening of knowledge. நம்ம நாலேஜ் என்ன பண்ணணும்? நம்ம கொஞ்சம் ஷார்ப் பண்ணணும். வெறும் பென்சிலை வச்சுட்டு டிரா பண்ண முடியுமா? என்ன பண்ணணும்? ஆ, உங்க டிராயிங் நல்லா வரணும்னா நீங்க எந்த அளவுக்கு ஷார்ப் பண்றீங்களோ அந்த அளவுக்கு டிராயிங் என்ன ஆகும்? கிளாரிட்டி இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம லைஃபும். ஓகேங்களா? சரி, இப்ப அடுத்த விஷயத்துக்கு வரலாம். இப்ப நம்ம எல்லாருமே வந்து படிக்கிறோம், கரெக்டா இல்லைங்களா? படிக்கிறோமா இல்ல படிக்கிற மாதிரி நடிக்கிறோமா? உண்மையை சொல்லணும். படிக்கிறோமா? நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்க பேரண்ட்ஸ் கேட்டாதான் தெரியும். அதனாலதான் அவங்களே கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கிறோம். ஏன் ஒளிவு மறைவு வேணும்? உங்களை கேட்டா பொய்யா சொல்லுவீங்க. அப்புறம் அவங்கள கேட்டா உங்க மேல இருக்கிற பாசத்துல அவங்க பொய் பித்தலாட்டமா சொல்லிட்டு உங்களை காப்பாத்திட்டு போயிருவாங்க. வீட்டுல போய் நாலு சாத்து சாத்துவாங்க, உனக்காக நான் என்ன பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது பாத்தியான்னு. அதனால எதுவா இருந்தாலும் பட்டு இங்கே போட்டு உடைச்சிடலாங்கிறதுக்காக தான் பேரண்ட்ஸை கூப்பிட்டு இங்க உட்கார வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ண போறோம். புத்திசாலியா இருக்கிறது பெருசு இல்ல, புத்தி கூர்மையா தான் இருக்கணும். இருக்கணுமா இல்லைங்களா? சரி, இதனுடைய எண்டு என்ன? புத்திசாலியா இருக்கிறோம், புத்தியை கூர்மைப்படுத்துறோம், படிக்கிறோம். படிச்ச உடனே என்ன ஆகுறோம்? படிச்சு என்ன ஆகணும்? ஆஹ் படிச்ச வே படிச்சதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும். வேலையே கிடைக்காம சும்மா படிச்சுட்டு இருந்தா நம்ம அதை ஏத்துக்குவோமா? இல்ல. அது நம்ம ஒரு கோல் வைக்கிறோம். When I was complete tenth standard, immediately I will go to eleventh standard. Yes, I will choose any one best group in eleventh standard. Select பண்றோமா இல்லையா? அடுத்த level, what next? Higher secondary complete பண்றோம். அப்ப என்ன எய்ம் பண்றோம்? கிடைக்கிற கோர்ஸ் போய் ஜாயின் பண்றோமா? இல்ல. நமக்கு ஒரு கோல் இருக்கும். பிளஸ் டூ முடிச்ச உடனே நான் இந்த ஃபீல்டில் போகணும். அப்ப அதுக்கு தகுந்த ஒரு கோர்ஸ் நம்ம செலக்ட் பண்ணுவோம். பண்ணுவோமா இல்லையா? சரி, செலக்ட் பண்ணியாச்சு. What next? நீங்க செலக்ட் பண்ண கோர்ஸ் படிச்சுட்டே இருக்கிறீங்க காலேஜ்ல, முடிஞ்சது அந்த கோர்ஸ், என்ன பண்ணுவீங்க? மேலும் படிப்பீங்களா? படிச்சு ஆச்சுடா, நீங்க தேவையான வரைக்கும் படிச்சுட்டீங்க. அடுத்து உங்க எய்ம் என்ன? Yes, absolutely right. நீ படிச்ச அந்த படிப்புக்கான ஒரு ஜாப் வேணும். சரி, அந்த ஜாப் தேடுறீங்க, ஜாப் கிடைச்சிருச்சு. அடுத்த ஆசை என்ன நமக்கு? ஹலோ ஹலோ, ஏன் பாய்ஸ் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? உங்களை தனியா ஒதுக்கி வச்சிட்டோம்னா நீங்க இல்லாட்டி இந்த உலகமே கிடையாது. இந்த உலகமே ஆண்களால மட்டுமே இயங்கிட்டு இருக்கு. ஆண் இல்லாம இந்த உலகமே கிடையாது. உங்களை தான் பாராட்டுறேன். ஆ.
அப்படின்னு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. ஆண்கள் நல்லா இருக்கணும்னா பெண்கள் இருந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல ஆண்கள் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நாமளும் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. சரிங்களா? எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க பாத்தீங்களா அவங்க? ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகம் நல்லா செயல்படணும், இந்த உலகம் நல்லா ரன் ஆகணும்னா ஆண்கள் மட்டும் உயர்வானவர்கள் அல்ல, பெண்கள் மட்டும் உயர்வானவர்கள் அல்ல. ஆணோடு பெண் சேர்ந்து சரி நிகர் சமானமாக பிப்டி பிப்டி எடுத்து நம்ம முயற்சி செஞ்சா மட்டும்தான் இந்த உலகம் நல்ல பாதையில் செல்லும். அதனால நமக்குள்ள பார்ஷியாலிட்டி வேணா. Don't make any partiality from this side and this side. எல்லாருமே போத் ஆஃப் அஸ் சேம். ஓகேங்களா? சேர்ந்து உழைப்போம். இந்த பிரிச்சு பேசுறதுல எவ்வளவு சந்தோஷம் பாத்தீங்களா நமக்கு? இங்க சரின்னா அங்க பறக்குது, அங்க சரின்னா இங்க பறக்குது. ஆஹ் இதை மாத்தினாதான் உலகம் நல்லா இருக்கும். எல்லாருமே நல்லவர்களே. சரி, இப்ப நாம ஜாபுக்கு போறோம்டா. ஜாபுக்கு போனா அங்க நம்ம ஆசை என்ன? நம்ம ஆசை என்னங்க? ஒரு வேலை கிடைச்சிருச்சு. வேலை கிடைச்ச உடனே நாம எதை நினைச்சுக்கிட்டே இருப்போம்? ஆஹ் இந்த வேலையில நமக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க அதை பொறுத்து தான் நம்ம லைஃபோடைய சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கும். உடனே ஒருத்தன் அதுக்குன்னே வருவான். நீ ஆசையா படிச்சு நீ பிடிச்ச வேலைக்கே போயிருப்ப, உனக்கு மாசம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துருப்பாங்க. உடனே ஒருத்தன் வந்து இருபதாயிரம் தான் வாங்குறியா நீ? ஆட போப்பா, எனக்கு எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாங்க? இருபத்தோராயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னுவான். என்னமே ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி. எவ்வளவு எக்ஸ்ட்ரா வாங்குறான்? ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறதுலயே உங்களை ஒரு வழி பண்ணிட்டு போயிருவான். நீ ராத்திரி பூரா தூங்கவே மாட்ட. இப்போ ஒண்ணு நீ எதை தேடி போவ? அந்த இருபத்தோராயிரத்தை தேடி போவ. அங்க இருபத்தோராயிரம் வாங்கும் போதும் we haven't any satisfaction in that job. பணத்து மேல ஆசை இருக்கிற வரைக்கும் நமக்கு திருப்திங்கிறது ஜென்ம ஜென்மத்துக்கு வராது, உயிர் போயிடும், அதுக்குள்ள திருப்தியே வராது. அதுக்கு அடுத்தது what next, what next, what next. இருபதுல ஆரம்பிச்சு கடைசியில் அறுபதுல போய் நிற்கும். இப்போ நிம்மதியே இருக்காது. அப்போ நம்ம நம்ம சாட்டிஸ்ஃபை பண்றது எதுன்னு பாத்தீங்கன்னா மணி தான் இல்லையா? அத சினிமாக்காரங்க கூட சொல்லிட்டான், காசு, பணம், துட்டு, மணி, மணி. ஒன் செகண்ட், காசு, மணி, மணி, அவ்வளவுதான். இது ஒரு ஒரு வகை. இப்ப இந்த காசுக்கு மணின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்களா? அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு இங்கிலீஷ்ல, என்னன்னு சொல்ல முடியுமா? சொன்னா அவங்களுக்கு கோய் சாக்லேட் ரெடியா இருக்கு. யார் யார் சொன்னீங்க? கேஷ். கேஷ் யாருக்கு என்ன சொன்னது? எப்ப சொன்னவன் எந்திரிப்பா, உனக்கே தெரியலையா சொன்னது? இங்க யாரோ கேஷ்ன்னு சொன்னீங்க. கமான், யார் சொன்னது? அட பாவிங்களை, இப்படி கூட நாட்டுல இருக்கிறீங்களாடா. ஏன்டா பரிசை தேடி வந்து கொடுக்கறோன்ற அவன் யோசிக்கிறான், நான் தான் சொன்னேனா இல்ல என் மனசாட்சி சொல்லிச்சான்னு யோசிக்கிறான். இங்க வாங்க பாஸ், இங்க வாங்க. உழைக்க தெரியாத புள்ளியா இருக்கிறியா ஐயா நீ?
உன்ற அப்பா அம்மா வந்திருக்கிறாங்களாங்க? இல்ல, அதுதான் பிரச்சனை. ம், சரிப்பா, நீ தானே கேஷ்ன்னு சொன்ன. இன்னைக்கு என்னுடைய டாபிக் அவன் கேட்ச் பண்ணிட்டாங்க. Really is great. Cash அவன் சொன்னதான் கரெக்ட். ஒரு நல்ல கிளாப் பண்ணிடலாம் தம்பிக்காக. ஓகே, உங்க நேமு? பாக்கெட்ல நிறைய கேஷ் வச்சிருப்பீங்களா? இப்பதான் புரியுது அவன் ஏன் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறான். இவன் பாக்கெட்ல பென்னு பென்சில் எல்லாம் இல்ல, ஃபுல்லா என்ன வச்சிருக்கான்? ஆமா, இந்த பக்கம் போட்டா ஒரு நூறு கிராம் மிச்சர் தேரும் போல் இருக்குது, இந்த பக்கம் ஏதோ சேவெல்லாம் வச்சிருப்பான் இருக்குது. சரி சரி, இதுக்கு என்ன தேவை? இது வாங்கணும்னா என்ன வேணும் நமக்கு? கேஷ் வேணும். அவன் அனுபவிச்சுதான் சொல்லியிருக்கிறான். நான் கேட்டது ஹாஃப் கேஜி, அவன் வந்து நூறு கிராம் தாங்க கொடுத்தான். ஏன்னா கேஷ் இல்லை என்கிட்ட அவ்வளவு. சரி, இப்ப கேஷ்ன்றது எல்லாருக்கும் முக்கியமா இல்லையா? உங்க பேர் என்ன? என்னம்மா? திஸ்வந்த். நீங்க முதல்ல போயிட்டு சாக்லேட் வாங்கிக்கோங்க மேடம் கிட்ட. நீங்க லைவ்ல வந்துட்டீங்க இப்ப டாபிக். தம்பிக்கு இன்னொரு தடவை கிளாப் பண்ணிடலாம். அவன் நல்லா யதார்த்தமா சொன்ன ஒரு பதில். எஸ், வாங்கிட்டீங்களா? Good, congrats. இப்ப தம்பி சொன்னதுதான். இப்ப அவனுக்கு வந்து கேஷோட அருமை தெரிஞ்சு போச்சு. கேஷ் இல்லாம ஒண்ணுமே இல்லைங்க. எங்க போனாலும் கடைசியில டேஷ் தான், கேஷ் இல்லைன்னா. சரி, இப்ப இந்த கேஷ் வேணும். நீங்க இன்னும் படிச்சு முடிக்கல, ஜாபுக்கு போல, இப்ப உங்களுக்கு கேஷ் கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? வா, no job but only cash. இப்படி ஒரு ஆளை தான் நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம். கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு எல்லாம் ரெடியா இருக்கீங்க. பட் இப்ப உங்களுக்கு நான் கேஷ் தான் கொடுக்க போறேன். உங்களுக்கு மட்டும் இல்ல, இங்க நம்ம நம்பி உட்கார்ந்துட்டு இருக்கிற நம்ம பேரண்ட்ஸுக்கு இப்ப நான் கேஷ் கொடுக்க போறேன். அவங்களுக்கு ஒரே ஃபீலிங், கொடுங்க. நானும் ஒரு வாரமா நிறைய இடத்துல கேட்கிறேன், ஒருத்தர்கிட்ட இருந்து பணம் பிறக்க மாட்டேங்குது. மகராசன் நீ தேடி வந்து பணம் கொடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருக்கிற, நல்லா இரு, கண்டிப்பா கொடுக்குறோம், ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க அத்தனை பேருக்கும் இன்னைக்கு கேஷ் உண்டு. இவ்வளவு பேருக்கு நான் கேஷ் கொடுக்கணும்னா நான் எவ்வளவு எடுத்துட்டு வந்திருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா ஒரு பியூட்டி என்னன்னா, இங்க உட்கார்ந்து இருக்கிற அத்தனை பேருக்கும் நான் கேஷ் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அந்த கேஷ் எங்க இருக்குன்னா முன்னால பேக்ல வச்சிருக்கேன். ரெண்டே ரெண்டு பேக் வந்ததுல அங்க கார்ல இருந்து பாத்தீங்களா இல்லையா எல்லாருமே? அது ரொம்ப என்ன இருக்குன்னா கேஷ் தான் இருக்கு. அந்த கேஷே இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஆனா இந்த கேஷ் நீங்க நினைக்கிற மாதிரி கடையில போயிட்டு எதையும் வாங்க முடியாது, கொடுக்கவும் முடியாது. ஆனா நான் இப்ப உங்களுக்கு கொடுக்கிற கேஷை பையில ஃபில் பண்ண முடியாது, உங்க மனசுல ஃபில் பண்ணக்கூடிய கேஷ் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இதை யாராலும் திருட முடியாது. No one can theft it. இதை யாரும் கை வைக்க முடியாது.
எல்லாருக்கும் பயமே எதுன்னா பணத்தை சம்பாதிக்கிறது கூட பயம் இல்லை, அதை பாதுகாக்கிறதுல தான் பயம். எல்லாரும் எனக்கு ரஜினி சார் ரஜினி சார்னு சொன்னாங்க. அவருடைய வசனத்தை நான் நிறைய பேசிதான் பெரிய ஆளான tamilnadu முழுக்க. ஒரு படத்துல ரஜினி சார் சொல்லுவார், பணத்தை பத்தி தான் சொல்லுவார், கேஷை பத்தி சொல்லுவார். பணக்காரங்கிட்ட கேஷ் நிறைய இருந்தா அவன் வந்து சந்தோஷமா இருக்க மாட்டான், யார் எப்ப திருடிட்டு போவானோன்னு பயத்திலே இருப்பான், நிம்மதி இருக்காது. இது அவர் சொல்லுவார் ஒரு படத்துல. அவர் ஆட்டோ ஓட்டுவார் அந்த படத்துல. நான் உடனே சொல்லிடுவீங்களே நீங்க, சினிமா தான் உங்களுக்கு கொள்ள பிரியமாச்சே. ஆமா, அவர் ஆட்டோ ஓட்டுவாரு. ஒரு டைமண்ட் மிஸ் ஆயிடும் அந்த ஆட்டோவில். அந்த பொண்ணுது வேற ஆட்டோக்காரன் வந்து அழகா எடுத்து பாக்கெட்ல இவரு மிச்சரை போட்ட மாதிரி அதுல டைமண்டை போட்டு அவர் பெரிய ஆள் ஆயிட்டுப்பார். நூறு ஆட்டோ வாங்கி வாடகை விட்டுருப்பார். ஆனா நாணயம்ங்கிறது முக்கிய மனுஷனுக்கு. அது ஒருத்தருது கொண்டு போய் ஒப்படைச்சிடலான்ட்டு அந்த டைமண்டை கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த பொண்ணு சொல்லும், பொழைக்க தெரியாத மனுஷனா இருக்கிற நீயே, ஒரு டைமண்டு மிஸ் ஆயிருக்கு ஆட்டோவில், இந்த டைமண்டோட விலை எவ்வளவு தெரியுமா? கோடிக்கணக்கில் தேரும். நீ இதை கொண்டாந்து இங்க ஒப்படைக்கிறே, இந்த டைமண்ட் மட்டும் உன் கையிலே வச்சிருந்தேனா நீ எப்படி இருந்திருப்ப தெரியுமா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும்போது அப்ப அவர் சொல்லுவார், ஓ தெரியுமே அப்படின்ட்டு சொல்லுவார். எப்படி தெரியுமா? உங்களை மாதிரி பணக்காரங்களா இந்த மாதிரி பணத்தை கையில வச்சுக்கிட்டு அடுக்கடுக்க மாடியை கட்டிக்கிட்டு கட்டு கட்ட பணத்தை வச்சுக்கிட்டு எவன் எந்த நேரத்துல சுருட்டிட்டு போவான்னு லோ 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 நினைச்சிட்டு இருக்கணும். No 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 no, keep it yourself and enjoy it yourself. Good afternoon madam அப்படின்னு சொல்லிட்டு போவார். பார்த்திருக்கீங்களா? எஸ். அந்த மாதிரி கேஷை வச்சிருக்கிறவனுக்கு பயம் மட்டும்தான் வாழ்க்கையில அதிகமா இருக்கும். ஏன்னா சில விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டு வரோம், அதை போனா தடுக்க முடியாது. இதையும் அவர் தான் சொல்லியிருக்கிறார் ஒரு படத்துல. என்ன சொல்லுவார்னா, ஏப்பா வாழ்க்கையில தும்புறது கூட தப்பாப்பா? எம்மா இந்த தும்மலு இருமலு விக்கலு பொறப்பு பசி நல்லது கெட்டது கல்வி கேள்வி இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தா ஏன்னு கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. எச்சச்ச எச்சச்ச கெச்சச்ச கெச்சச்சா அப்படின்னு சொல்லுவார். எஸ், எதா இருந்தாலும் பேசிக்கலாம் சார். ஆ சரி சரி. உடனே அதே ரஜினி சார் தான் இன்னொரு இடத்துல ஒரு டைலாக் சொல்லுவார். I like very much to the dialogue. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்கள் அந்த ரெண்டே வரியில சொல்லிடுவார் ரஜினி சார். அது உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கும். அது என்னன்னா, கண்ணுங்களா, சாப்பிட்ட சாப்பாடு உடம்புல இருந்தா உடம்பு கெட்டு போயிரும், சம்பாதிச்ச பணத்தை நீங்களே வச்சுக்கிட்டா வாழ்க்கை கெட்டு போயிரும். அதே மாதிரி நீங்க படிச்ச படிப்பை நீங்களே வச்சுக்கிட்டா இந்த சமுதாயம் கெட்டு போயிரும். சோ நீங்க படிச்ச படிப்பை நாலு பேருக்கு எடுத்து சொல்லுங்க, இந்த வீடும் நாடும் நல்லா இருக்குன்னு. இந்த ரஜினி முருகன் ஒரு தடவை சொன்னா அவ்வளவுதான். கண்ணுங்களா வட்டா பாய்.
இந்த டைலாக் அவர் ஒரு இடத்துல சொல்லுவார். ஓகே, போங்க. இப்ப நான் சொன்ன இந்த மூணு டைலாக்லயுமே இப்ப நமக்கு தேவையான அந்த கேஷ் விஷயம் இருக்கு. கேஷை எப்படினாலும் சம்பாதிக்கலாம். ஆனா சம்பாதிக்கிற கேஷ் யாராவது ஒருத்தன் டப்புன்னு அள்ளிட்டு போயிடுவான். மீண்டும் அதுக்காக நம்ம அழுந்தே செத்து போயிடுவோம். சோ நான்.